வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மாம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மாம்பழத்தில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து அந்த குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை அளவோடு நம்ம சாப்பிட வேண்டியது அவசியம். இந்த மாம்பழம் குடல் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறதுல ஆரம்பித்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுத்து உடல் நலத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இனிப்பு சுவை நிறைந்திருக்கக்கூடிய கோடைக்கால பழமான மாம்பழத்தில் நம்மளுடைய உடலுக்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தோம்னா பழங்களினுடைய ராஜா அப்படின்னு நம்ம மாம்பழத்தை அழைக்கிறோம். மா, பலா, வாழை அப்படின்னு முக்கணிகளை நம்ம குறிப்பிடுவோம் இல்லையா? அதில் முதலாக வைத்து போற்றப்படுவது இந்த மாம்பழம் தான். குடல் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறதுல ஆரம்பித்து நோய் எதிர்ப்பு சக்தி வரைக்குமே மாம்பழம் நமக்கு கொடுக்குதுங்க இல்லையா? ஸோ அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை மாம்பழம் நமக்கு அளிக்குது, குறிப்பிட்ட சீசனில் எந்த அளவுக்கு மாம்பழங்களை எடுத்துக்கணும் அப்படின்ற அளவுகளை விளக்கமாக நம்ம பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிகமான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாம்பழம். மாம்பழத்தில் அதிக அளவில் விட்டமின் சி இருக்குது. அதாவது ஒரு கப் மாம்பழத்தில் நம் உடலுக்கு தினசரி தேவைப்படக்கூடிய விட்டமின் சி அளவில் 67% நமக்கு கிடைக்கும். எனினும் நன்றாக பழுத்த மாம்பழத்தை விட மாங்காயில தான் விட்டமின் சி அதிகம் இருக்குது அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் மாம்பழத்தையும் எடுத்துக்கலாம், மாங்காயும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அது விட்டமின் சி பெறும்போது நோய் எதிர்ப்பு சக்தி திறன் உங்களுக்கு அதிகரிக்கப்படும். எந்த நோயுமே உங்களுக்கு வந்து வராது, நீங்கள் நலமாக இருக்கலாம். அதே போல் உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு, ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு, பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கிறதுக்கெல்லாம் மாம்பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம எப்பவுமே குறைக்கணும் அப்படின்னா பட்னி கிடந்தெல்லாம் நம்ம குறைக்கக்கூடாது. அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய, அதே சமயம் குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அப்போ தான் பசியை கண்ட்ரோல் பண்ணி அந்த அல்சர் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கலாம். அப்படி இல்லாமல் நம்ம அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய, கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகள், புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடை வந்து அபரிமிதமான அளவில் நமக்கு பெருக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் மாம்பழங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து பார்த்தோம்னா இருக்குது. ஆனால் அது உண்மை கிடையாது. ஒரு கப் வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு 165 கிராம் அளவில் இருக்கக்கூடிய ஒரு கப் மாம்பழத்தில் 100 கலோரிகளுக்கும் குறைவாக தான் அதில் கலோரி அளவு இருக்கும். மேலும் இது வந்து உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் மாம்பழங்களை சாப்பிட்டீங்கன்னா அளவுக்கு அதிகமாக அதிக நொறுக்கு தீனிகள், கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. ஸோ உங்களுடைய பசி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கண்ட்ரோல் ஆகும். அதிக கலோரிகள் சாப்பிடக்கூடிய உணவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு நீங்கள் நலம் பெறலாம். அதே போல் மாம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக நார் சத்தெல்லாம் ஏற்கனவே உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்பு சத்துக்களை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கறதால நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். அது கம்ஃபர்டபுளாகவே வந்து குறைச்சிக்கலாம். சீக்கிரமாக பக்க விளைவுகளை இல்லாமல் குறைத்துக் கொள்ளலாம். அதுக்கு நம்ம மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்குது. இது நமது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலம் கழிக்கிறதை எளிமையாக்குது. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நார்சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த உணவுகளை செரிக்க வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி வைக்கும்.
ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்ச போட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் என்ன ஆகும் அப்படின்னா குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக மேம்படுத்தப்படும். அந்த குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை உருவாக்குறது மாம்பழம் தான். ஸோ இப்போ மாம்பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் இறுகி போகாமல் அதோட வந்து பார்த்தோம்னா ஈஸியான முறையில் நமக்கு வெளியேற்றிடும். இதனால் நமக்கு கழிவுகள் வெளியாகாமல் தங்கி போகிறதால ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதன் மூலமாக குடல்களிலும் எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. அதனால் குடல் ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியமாக இருக்கணும். உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கழிவுகள் வெளியேற்றப்படணும். குறிப்பாக இந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், செரிமானம் தொந்தரவுகள், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, குமட்டல், வாந்தி, இதெல்லாம் உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய பிரச்சனை. இதை அத்தனையுமே சரி பண்ணக்கூடியது மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த கரையக்கூடிய நார்ச்சத்து தான். ஸோ செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக எப்போதுமே செய்கிறதுக்கு மாம்பழம் துணை புரியும். அதனால் வயிறும் ஆரோக்கியமாக இருக்கும், குடலும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தான் மாம்பழத்தை எடுத்துக்கணும். டயபெட்டிஸ் வராமல் தடுக்கக்கூடியது மாம்பழம். அதாவது சுகர் ப்ராப்ளம் வந்து வராமல் உங்களுக்கு வந்து தடுக்கும், சுகர் ப்ராப்ளத்தையும் நீக்கும். இயற்கையாகவே மாம்பழத்தில் வந்து சர்க்கரை அதிகமாக இருந்தாலும் டயாபெட்டிஸ் நோயாளிகள்லாம் மாம்பழம் சாப்பிடுவது ஆரோக்கியமானதல்ல அப்படின்றதுக்கு வந்து எந்த விதமான ஒரு அறிவியல் ஆதாரமுமே கிடையாது. மாம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடல் பருமனாக இருப்பவர்களினுடைய இரத்த குளுக்கோஸ் அளவை ஒழுங்குபடுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கின்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. எனினும் நீரிழிவு நோயாளிகள் மாம்பழத்தை அளவாகவே உண்ண வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்ற பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால நீங்கள் மாம்பழத்தை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அளவாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னா பிளட்ல உங்களுடைய சுகரோட அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கூட மருத்துவ பரிந்துரையின்படி எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொருவருக்குமே அவருடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு மாறுபட்டு கொண்டே இருக்கும். அதனால நிர்ணயிக்கப்பட்ட அளவு அப்படின்றது கிடையாது. அதனால நீங்கள் பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த அளவுக்கு பிளட்ல சுகர் இருக்குன்னு செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். மாம்பழம் ஜூஸ்களெல்லாம் நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்கணும். அப்படியே முடிஞ்சால் நீங்கள் ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து மாம்பழங்களை சாப்பிட்டு கொள்ளலாம். அது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கொண்டது மாம்பழம். மாம்பழத்தில் பாலிஃபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது நம் உடலுக்கு பல வகைகளில் உதவிகரமாக இருக்கும். செல்களை பாதிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த செல் பரவலிடமிருந்து இது நம்மை பாதுகாக்கிறதால எந்த விதமான செல் பரவல், அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலுமே நமக்கு ஏற்படாது. அதன் மூலமாக அந்த ஃப்ரீ ரேடிக்கல் செல் பரவல் இல்லாததால புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் கிடைக்கும். ஏன்னா புற்றுநோய் செல்கள் தான் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடலில் பரவ ஆரம்பிக்கும் போது உடலில் கட்டிகளை ஏற்படுத்தும், உடல் எடையை குறைய வைக்கும், இரவில் வந்து வியர்க்க வைக்கும், நிறைய இது போல தொந்தரவுகளை வந்து ஏற்படுத்தும், இருமல் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இது மாதிரி நமக்கு தோல் சார்ந்த புற்றுநோய்கள் கூட நிறைய ஏற்படும். அப்போ அந்த வெளிப்புற தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை நமக்கு வெளியே நீக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்யக்கூடியது தான் ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாம்பழத்தில் இருக்கிறதால இப்போ மாம்பழம் வந்து மேக்னிஃபெரின் என்ற பயோ ஆக்டிவ் கலவை இருக்குது. ஸோ இதனால் இது பல நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவி செய்யும். எந்த விதமான செல்களையுமே நமக்கு வந்து பரவ விடாது. நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கக்கூடிய தன்மை மாம்பழத்துக்கு இருக்குது. மாம்பழத்தில் விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் B6 எல்லாமே அதிகமாக இருக்கிறதால நம் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துறதுக்கு மாம்பழம் உதவிகரமாக இருக்கும். நம்முடைய உடலினுடைய இயற்கையான நோய் எதிர்ப்பு சிஸ்டம் சிறப்பாக செயல்படுவதற்கும் உதவிகரமாக மாம்பழம் இருக்கும். மேலும் மாம்பழத்தில் காப்பர், ஃபோலேட் போன்ற ஊட்டச்சத்துக்களும் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய அந்த சாதாரணமான நோய்களுமே நமக்கு குணப்படுத்திடும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கும். இதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலம் ஒட்டுமொத்த அந்த இம்யூன் சிஸ்டமே நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாம்பழம் ஹெல்ப் பண்ணும். அப்போ நம்ம எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது மாம்பழம். மாம்பழத்தில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இருக்குது. இதை உண்ணும்போது உடலில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை நம்ம பராமரித்துக் கொள்வதற்கு மாம்பழத்தில் இருக்கக்கூடிய இந்த மெக்னீசியம், பொட்டாசியம் சத்துக்கள் உதவிகரமாக இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன பண்ணும் அப்படின்னா ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ இப்போ நமக்கு பிபி ப்ராப்ளம் இருக்கும்போது நரம்புகளில் இறுக்கங்கள் இருக்கும். அப்போ நரம்புகள் இறுக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் வந்து நரம்புகள் வழியாக சீரான அளவில் பாயாது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படலாம். இப்படியெல்லாம் இல்லாமல் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அதுக்கு தான் வந்து பார்த்தோம்னா மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கெல்லாம் உதவிகரமாக இருக்குது. அந்த இறுக்கங்களை தளர்த்தி நமக்கு நம்மளுடைய நலத்தை மேம்படுத்தி இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய வேலையை மாம்பழம் வந்து செய்யும். இப்போ ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படக்கூடிய கண் பார்வை அந்த குறைபாடை வந்து நீக்கக்கூடியது மாம்பழம். மாம்பழத்தில் இருக்கக்கூடிய லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இது நமது விழித்திரையில் படக்கூடிய கூடுதலான வெளிச்சத்தை தடுத்து கண்களை பாதுகாக்குது. இப்போ இந்த ஊட்டச்சத்துக்கள் குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று கண் பார்வை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய நன்மைகளை பெற வேண்டும் எனில் மாம்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சீசனில் வந்து குறிப்பிட்ட அளவு அளவாக மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.